Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம இந்த உலகில் உள்ள சாபங்கள் எத்தனை, ஒரு மனிதனுக்கு எதனால் சாபம் ஏற்படுகின்றது, அந்த சாபம் பலிக்குமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய அந்த நவநாகரிக காலத்தில் இந்த சாபம் அப்படின்றது யாருமே நம்புறதே கிடையாது. சாஸ்திரத்தில் 13 வகையான சாபங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்றைய கலிகாலத்தில் அந்த சாபம் நம்மை பிறர் விடும் சாபம் நம்மை பாதிக்குமா அப்படின்றதையும், ஒருவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் மனநிலையில் நமக்கு சாபம் கொடுக்கின்றார்கள், அது நம்மை பாதிக்குமா அப்படின்றதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த 13 வகையான சாபங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் முனிவர்களும் ரிஷிகளும் சாபம் கொடுப்பதை, சாப விமோச்சனத்தையும் நம்ம கதைகளில் கேள்விப்பட்டிருப்போம். இன்று அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி சாஸ்திரத்தில் 13 வகையான சாபங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சாபம் அப்படின்றது உண்மையில் பலிக்குமா? நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த 21st செஞ்சுரியில் இதெல்லாம் நம்ம நம்பலாமா? அந்த பலன் நம்மளுக்கு ஏற்படுமா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒருவர் சாதாரணமாக அந்த நேரத்தில் ஏற்படும் கோபத்தினால் ஒருவர் கொடுக்கின்ற சாபமானது அல்லது அந்த சொல்கின்ற அந்த வார்த்தையானது நிச்சயமாக பலிக்காது. அதுவே நாம் ஒருவருக்கு துரோகம் இழைக்கும் பொழுதும் பாவம் இழைக்கும் பொழுதும் அதனால் அவங்க மனம் நொந்து வயிறு எரிந்து அந்த ஆழமான ஆன்மாவிலிருந்து கொடுக்கப்படும் சாபமானது நிச்சயமாக பலிக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ அந்த 13 வகையான சாபம் என்ன, அதன் விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். குலதெய்வ சாபம், முனி சாபம், ரிஷி சாபம், விருட்ச சாபம், பூமி சாபம், பெண் சாபம், பித்ரு சாபம், பிரம்ம சாபம், சர்ப்ப சாபம், பிரேத சாபம், கங்கா சாபம், கோ சாபம், தேவ சாபம். இந்த 13 வகையான சாபங்கள் தான் இருக்கின்றதாக நமது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை ஒவ்வொன்றாக விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல குலதெய்வ சாபம். குலதெய்வ சாபம் ஒருவருக்கு ஏன் ஏற்படுகின்றது அப்படின்னா, நமது குலத்தை காக்கின்ற குலதெய்வத்திற்கு முறையாக நம்ம பூஜைகளை நிறைவேற்றாமல், பூஜையே செய்யாமல், குலதெய்வத்தை போய் நம்ம பார்க்காமல் அதை மறப்பது பெரும் பாவமாகும். இதனால் அந்த குடும்பத்தில் அமைதியின்மை உண்டாகும், நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், அகால ஒரு விபத்தோ மரணமோ ஏற்படும், அந்த துக்கமான சூழ்நிலை எப்பொழுதும் இருக்கும். அதற்கு பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ அந்த ஒரு சாபம் கூட காரணமாக இருக்கலாம். அதற்கு போய் நம்ம குலதெய்வத்தை நன்றாக படையலிட்டு வழிபட்டு வந்தாலே அந்த குலதெய்வ சாபம் அந்த பரிகாரத்தை நிறைவேற்றினாலே உங்களுக்கு நீங்கிவிடும். அந்த சாப விமோச்சனம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலில் நமக்கு ஓடி வந்து நமது குலத்தை காக்க வருவது குலதெய்வம்தான். அதனால் அந்த குலதெய்வ சாபம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது.
அடுத்ததாக ரிஷி சாபம். இந்த ரிஷி சாபம் அப்படின்றது அந்த பழங்காலத்தில் ரிஷிகளையும் முனிவர்களையும் சித்தர்களையும் அவமதிப்பதால் உண்டான அந்த ஏற்படும் சாபமாகும். இந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் அந்த அந்தணர்களையும் அந்த பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுகின்றவர்களையும் நம்ம அவமதிப்பதால் உண்டாகக்கூடும். அதனால் நமது வம்சமே தலைக்காமல் போய்விடலாம். அதனால் அந்த மாதிரி இருப்பவர்களை எப்பொழுதும் அவமதிக்க கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெண் சாபம். இந்த பெண் சாபம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் தொடரக்கூடிய ஒரு பெரிய சாபமாகும். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ஏற்படுது அப்படின்னா, பெண்களை ஏமாற்றுவது, நம்ப வைத்து அந்த ஒரு ஏமாற்றத்தை அளிப்பது, தாயை பழிப்பது, சகோதரிகளை ஆதரிக்காமல் கைவிடுவதும் அந்த பெண் சாபம்தான். அதே போல் மனைவியை பிரிந்து செல்வதாலும் உண்டாகக்கூடியது. இந்த சாபத்திலே கொடுமையான சாபம், கொடிய சாபம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண் சாபம்தான். இதனால் உங்கள் வம்சமே அழியக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கண்ணகியின் சாபத்தால் நம்ம மதுரை மாநகரமே எப்படி அழிந்தது, பாண்டிய மன்னனின் ராஜ்யமே எப்படி அழிந்தது அப்படின்னு. அதனால் இந்த சாபம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி உங்களுக்கு இருப்பதாக தோன்றினால் நீங்கள் இந்த சாபத்தை நீக்குவதற்கு பைரவரை வழிபட வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருட்ச சாபம். இந்த விருட்ச சாபம் அப்படின்றது அந்த கனி கொடுக்கும், பூ பூக்கும் அந்த ஒரு விருட்சத்தை பட்டு போக செய்வது, அந்த பச்சை மரத்தை வெட்டுவது அல்லது எரிப்பது, அந்த காடை நம்ம வீட்டு மனையாக ஆக்குவது போன்ற செயல்களால் ஏற்படக்கூடியது. இந்த விருட்ச சாபத்தினால் உங்களுக்கு தீரா நோய்கள் ஏற்படக்கூடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது. இந்த சாபத்திற்கு குலதெய்வ வழிபாடு ஒரு விமோச்சனத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோ சாபம். கோ சாபம் அப்படின்றது பசு வதை செய்வது. நம்மளுக்கு தெரியும், பசுவில் அனைத்து தெய்வங்களும் அடக்கம் அப்படின்னு கோமாதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை வதை செய்வதும், அந்த பசுவிடமிருந்து கன்றினை பிரிப்பதும், பசுவிற்கு தண்ணீர் கொடுக்காதது, அந்த பால் நின்ற பிறகு அந்த பசுவை வெட்டுவதற்கு நம்ம கொடுப்பது, இது போன்ற காரணங்களால் கண்டிப்பாக அந்த சாபம் உண்டாகும். இதனால் உங்கள் குடும்பத்தில் வளர்ச்சி இல்லாமல் எப்பொழுதும் ஒரு கஷ்டம், வறுமை அப்படின்ற நிலை ஏற்படும். அதனால் இந்த மாதிரி செயல்களை செய்யாமல் இருப்பது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முனி சாபம். இந்த முனி சாபம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது காவல் தெய்வங்கள், நம் ஊரின் அந்த எல்லை தெய்வங்கள், அந்த மாதிரி தெய்வங்களுக்குரிய அந்த பூஜையை மரியாதையை செலுத்தாமல் அவமதிப்பது, அதனால் நம்மளுக்கு வந்து அந்த சாபம் வந்து ஏற்படும். அதனால் இந்த முனீஸ்வர சாபம் உண்டானால் உங்கள் இல்லத்தில் அந்த செய்வினை கோளாறுகள், அந்த தீய சக்திகளின் ஒரு பிடியில் இருப்பது போன்ற உங்கள் உணர்வு வந்து தோன்றும். இதற்கு வந்து அந்த கோவில் எல்லை தெய்வங்களுக்கு நம்ம முறையாக அந்த பூஜையை வந்து செய்ய வேண்டும், அந்த மரியாதையை வந்து செய்ய வேண்டும். அதை பற்றி நீங்கள் யாரிடமாவது விசாரித்து அந்த பரிகார பூஜையை செய்து கொண்டால் உங்களுக்கு வந்து அந்த நிவர்த்தி ஏற்படும். அடுத்த ஒரு முக்கியமான சாபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவ சாபம், அதாவது தெய்வ சாபம். இந்த தேவ சாபம் அப்படின்றது தெய்வங்களை நிந்திப்பது, தெய்வங்களை அந்த பூஜை புனஸ்காரங்களை பாதியிலேயே நிறுத்துவது போன்ற பாவங்களால் வந்து ஏற்படுவது. இதனால் வந்து உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிம்மதி வந்து இருக்காது. தெய்வத்தையே நம்ம வந்து கண்டிப்பாக என்றைக்குமே அவமதித்து பேசக்கூடாது. அதுக்காக இப்போ நம்ம உரிமையில் நமது தெய்வம் நம்ம சாமி அப்படின்ற கோபத்தில் பேசுவது வேறு, இந்த மாதிரி அவமானமாக அவமதிப்பதாக நம்ம தெரிந்தே பேசுவது வேறு. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது. எந்த வித ஒரு உற்றார் உறவினர்கள் அனைவரும் பிரிந்து சென்று நீங்கள் தனிமையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சாபமும் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் எப்பொழுதுமே இந்த தெய்வங்களை நிந்திக்கக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரங்களை பாதியில் வந்து தடுப்பதோ அல்லது நிறுத்துவதோ கண்டிப்பாக செய்யாதீர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரேத சாபம். இந்த பிரேத சாபம் அப்படின்றது இறந்த மனித உடலின் பிரேதமானது கொடுக்கின்ற சாபமாகும். ஏன்னா இந்த இறந்த மனிதனின் உடலை வைத்துக்கொண்டு அவரை பற்றி இழிவாக பேசுவது, அந்த பிரேத உடலை தாண்டுவது, இறுதி காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பது, அந்த இறந்தவருக்கு வேண்டியவர்களை பார்க்க அனுமதி மறுப்பது போன்ற காரணங்களால் உண்டாகக்கூடிய சாபமாகும். இந்த சாபத்தால் நிச்சயமாக உங்களது ஆயுள் குறைவதற்கும் அந்த ஒரு வாய்ப்பு வந்து இருக்கின்றது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை ஒருபோதும் எப்பொழுதும் யாரும் செய்யவே கூடாது. அந்த ஆன்மாவிற்கும் அந்த இறந்த உடலுக்கும் நாம் எப்பொழுதுமே ஒரு மரியாதை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அடுத்ததாக நம்ம எல்லோருக்குமே தெரியும் பித்ரு சாபம். பித்ரு சாபம் அப்படின்றது இறந்து போன நமது முன்னோர்களால் உண்டாகக்கூடியது. நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த முறையான திதி மற்றும் அந்த தர்ம காரியங்களை தர்ப்பணங்களை செய்யாமல் இருப்பதும் செய்ய மறப்பதும், நம்முடைய பெற்றோர் மற்றும் அவர்களுடைய முன்னோர்களை அவமதிப்பதும் அவர்களை பாதுகாக்காமல் விடுவதும் போன்ற காரணங்களால் ஏற்படக்கூடியது. இந்த சாபத்தால் உங்கள் வம்சத்தில் ஆண் குழந்தைகள் பிறக்காமல் போகும், அந்த குழந்தைகள் மரணம், அது மாதிரி ஒரு கொடூரமான செயல்கள் வந்து ஏற்படும். இதற்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த முறையான பரிகாரத்தை மேற்கொண்டு அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த திதியை செய்யும் பொழுது அந்த சாப விமோச்சனம் அந்த நல்ல நாளில் அமாவாசை, ஆடி அமாவாசை அந்த மாதிரி நாளில் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பித்ரு சாப விமோச்சனம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் அந்த முன்னோர்களுக்கு திதியை கண்டிப்பாக கொடுத்து விட வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்ப்ப சாபம். சர்ப்பம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும் நாகம். இந்த நாகத்தால் ஏற்படக்கூடிய சாபம்தான் இந்த சர்ப்ப சாபம். நாகங்களை கொல்வதாலும் அதை தீ வைத்து எரிப்பதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பதாலும் ஏற்படக்கூடியதுதான் இந்த சர்ப்ப சாபம். இந்த சாபத்தால் கால சர்ப்ப தோஷம் ஏற்பட்டு அதனால் ஒருவருக்கு திருமண தடை அப்படின்றதும் ஏற்படுகின்றது. இதற்காக நிறைய பரிகாரங்கள் இருக்கின்றது. அதை நம்ம கேட்டு அதை முறையாக செய்யும் பொழுது அதிலிருந்து ஒரு சாப விமோச்சனத்தை நீங்கள் பெற முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரம்ம சாபம். பிரம்ம சாபம் அப்படின்றது நமக்கு அந்த ஒரு வித்தையோ அல்லது ஏதாவது ஒன்றை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த அந்த குருவை மறப்பது அல்லது அவமதிப்பது, அந்த கற்ற வித்தையை தவறாக நம்ம உபயோகப்படுத்துவது, அடுத்தவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்காமல் மறைப்பது போன்ற காரணங்களால் ஏற்படுகின்றன. இதனால் உங்களது அந்த தலைமுறையில் கல்வியில் சிறந்து விளங்க முடியாமல் கூட போகலாம். அதனால் எப்பொழுதுமே ஆசிரியர்களையோ ஆசானையோ அவமதித்து நம்ம பேசக்கூடாது. அவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த மரியாதையை கண்டிப்பாக நாம் கொடுக்க வேண்டும். அதனால தான் நமது முன்னோர்கள் மாதா பிதா குரு தெய்வம்னு தெய்வத்திற்கு முன்பே அந்த குருவை நம்ம மதிக்க வேண்டும், வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூமி சாபம். இந்த பூமி சாபம் அப்படின்றது பூமா தேவியை நாம் வணங்கக்கூடிய அந்த பூமா தேவியை காலால் உதைப்பது, அதை பாழ்படுத்துவது, தேவையற்ற இடத்தில் அனாவசியமாக பள்ளத்தை தோண்டுவது, அடுத்தவர் நிலத்தை அபகரிப்பது, பூமிக்கே கேடு விளைவிக்கக்கூடிய அந்த பல விஷயங்களை செய்வது, இதெல்லாம் அந்த பூமி தோஷத்தை, அந்த பூமி சாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். அதனால் நீங்கள் நரக வேதனையை அனுபவிக்கக்கூடும் அப்படின்றது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்தாலே போதும். கடைசியாக நாம் பார்ப்பது கங்கா சாபம். இந்த கங்கா சாபம் அப்படின்றது ஓடும் ஆற்றை அசுத்தம் செய்வதனாலும் பலர் அருந்தக்கூடிய நீரை பாழ்படுத்துவதனாலும் உண்டாக்கக்கூடியது. இந்த சாபத்தால் பூமியில் நீர் தோண்டும் பொழுது கிடைக்கப்பெறாமல் போகும். நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த தண்ணீர் பிரச்சனை அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு கங்கா தேவியை முறையாக வணங்குவதாலும் பூஜை செய்வதாலும் நீங்கள் அந்த சாப விமோச்சனத்தை கண்டிப்பாக பெற முடியும். இப்போது நம்ம இந்த 13 வகையான சாபங்கள் என்ன, அதை எதனால் வருகின்றது, அதை பற்றிலாம் பார்த்துட்டோம். மனிதர்களால் மட்டும்தான் சாபம் ஏற்படும் அப்படின்றது கிடையாது. நம்மை சுற்றியுள்ள இயற்கையாலும் நம்மளுக்கு சாபம் ஏற்படலாம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதனால் இது மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளால் கூட நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாபம் ஏற்பட நம்ம நம்மளே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது போல ஆகிவிடும். இதை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த விஷயங்களில் கவனமாக இருந்தாலே போதும். எந்த விதமான சாபங்களும் உங்களை எதுவுமே செய்ய முடியாது, உங்களை அண்டாது. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.